Anamika Saradha வீட்ல மருமகளா காலடி எடுத்து வச்சதும் எல்லா நிர்வாகத்தையும் அவளே பாத்துக்கிட்டு இருந்தா. அது சாரதாவுக்கு சுத்தமா பிடிக்கவே பிடிக்காது. அதனால சாரதா Anamika கிட்ட அவ்வளவா பேசவே மாட்டாங்க. Anamika அந்த விஷயத்த புரிஞ்சுக்கிட்டு அவங்க கிட்ட பேசுறதையே நிப்பாட்டிட்டா. ஒரு நாள் பக்கத்து வீட்டு கீதாவோட சாரதா பேசிட்டு இருந்தாங்க. அண்ணி, உங்களுக்கு நல்ல மருமக கிடைச்சிருக்கா. வீட்டு பொறுப்பெல்லாம் அவளே பாத்துக்கறா. உங்களுக்கு இப்ப எந்தவித பிரச்சனையும் இருக்காதுல்ல? அந்த விஷயத்த பத்தி ஏண்டிமா கேக்குற? நிர்வாகத்தை பண்றன்ற பேர்ல எந்திரிக்கிறதுல இருந்து தூங்குற வரைக்கும் எல்லாத்துக்கும் அவகிட்ட போக வேண்டியதா இருக்கு. பேருக்கு நிர்வாகத்தை கொடுத்தா அவ என்னமோ ஆள்றா. பெரியவங்க சும்மாவா சொல்லிருக்காங்க? என்ன அண்ணி, நீங்க சொல்றது எனக்கு புரியலையே. நான் என்னத்த சொல்றது? காஃபில சக்கரை போட்டு தரமாட்றா, ஸ்வீட்டு செஞ்சு தாடினா தரமாட்றா, என்ன பலகாரம் ஏதாவது குடுன்னா அதையும் குடுக்க மாட்டேங்கிறா. எனக்கு பிடிக்காததையா செய்யறா. சுகர் போட்டு சாப்பிட்டா உடம்புல சுகர் ஏறும், எண்ணெய் பொருள் சாப்பிட்டா பிபி அதிகமாகும்னு கொடுக்க மாட்டேங்கிறா. உங்களுக்கு வயசாகுது, இது எல்லாத்தையும் உங்க நல்லதுக்கு தானே செய்றா. அவளையே நீங்க தப்பா புரிஞ்சுக்கிறீங்களே அண்ணி. சரி, இந்த விஷயத்த விட்டு தள்ளு. நான் போட்டுக்கிற துணிமணியிலிருந்து பீரோல வச்சுக்கிற பணம் வரைக்கும் எல்லாத்தையும் அவளோட கண்ட்ரோல்லயே வச்சுக்கிறா. இதெல்லாம் தெரிஞ்சும் இதெல்லாம் ஒன்னும் பெரிய தப்பு இல்லைன்னு சொல்றீங்க. ஆனா எனக்கு அப்படி தோணல. இந்த காலத்துல நல்லது யாருக்கும் பிடிக்காது போல இருக்கு. அதனாலதான் இவங்க இப்படி பேசுறாங்க அப்படின்னு கீதா தன்னோட மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டு இருந்தா. என் சின்ன மருமக வீட்டுக்கு வருவா, அப்புறம் வச்சுக்கிறேன் இவள. உனக்கு தெரிஞ்ச சம்பந்தம் இருந்தா சொல்லுமா, என் சின்ன புள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம். வர்ற மருமகளும் நானும் சேர்ந்து பாத்துக்கறோம். அதுக்கு கீதா ஒரு சம்பந்தம் இருக்குன்னு சொன்னா. அந்த சம்பந்தத்தையே பேசி முடிச்சிருன்னு சொன்னாங்க. உன் வாயில சக்கரை தான் போடணும், இந்த சம்பந்தத்தை முடிச்சுடுமா, நல்ல சம்பந்தத்தை தான் சொல்லியிருக்க அப்படின்னு வேக வேகமா வீட்டுக்குள்ள போனாங்க. அது எல்லாத்தையும் Anamika கேட்டு மனசுக்கு ரொம்ப வருத்தப்பட்டா. அவ மனசுக்குள்ளார இப்படி நினைச்சான், நான் அத்தையோட ஆரோக்கியத்தை பத்தி யோசிக்கிறேன், அவங்க இத தப்பா எடுத்துக்கறாங்களே. சரி, சின்னவ வரா இல்லையா, அப்ப பாப்போம் என்ன நடக்குதுன்னு அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா. அதுக்கப்புறமா சாரதா தன்னோட சின்ன பையன் சுரேஷ் கிட்ட போய் சம்பந்தத்தை பத்தி பேசினாங்க. அவனும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டதால சுரேஷ், சாரதா, பிரசாத் எல்லாரும் சேர்ந்து அந்த சம்பந்தத்தை பாக்கறதுக்காக கிளம்புனாங்க. அங்க வரப்போற மருமக அவனியோட அம்மா எல்லாரும் வரவேற்றாங்க. சாரதா வீட்டுக்குள்ள போய் எல்லா இடத்தையும் பார்த்தாங்க. வீடு ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னாங்க. சாந்தி அவங்களுக்கு காஃபி, ஸ்வீட்டு எல்லாம் கொடுத்தாங்க. அத பார்த்த உடனேயே சாரதா கப கப கபன்னு சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. சாந்தி என்ன இந்த அம்மா இப்படி திங்குதுன்னு மனசுக்குள்ளார நினைச்சுக்கிட்டாங்க. சரிங்க, பொண்ண கூப்பிடுங்க அப்படின்னு சொன்னதும் சாந்தி அவனிய கூப்பிட்டாங்க. அவனி வெளியில வந்து உட்கார்ந்தா. எல்லாரும் பார்த்தாங்க. அவனி ரொம்ப அழகா இருக்கான்னு எல்லாரும் புகழ்ந்தாங்க. சாரதா ஒரு நிமிஷம் கூட யோசிக்காம உடனடியா இந்த கல்யாணத்தை முடிச்சிடலாம், முகூர்த்தத்தை பாருங்கன்னு சொன்னாங்க. ஒரே வாரத்துல சுரேஷுக்கு கல்யாணமாச்சு.
சின்ன மருமக சாரதாவோட வீட்ல மருமகளா காலடி எடுத்து வச்சா. Anamika வீட்ல உள்ள எல்லாரையும் கூப்பிட்டு சாவிய நீட்டி, எல்லாரையும் சாட்சியா வச்சு வீட்டு நிர்வாகத்தை உன்கிட்ட குடுக்கறேன். இந்தா, வீட்டு நிர்வாகத்தை இனிமே நீ தான் பாத்துக்கணும். இன்னையில இருந்து வீட்ல யாருக்கு என்ன வேணுமோ நீ தான் செய்யணும். அக்கா, வீட்டுக்கு பெரிய மருமக நீங்க தானே இதெல்லாம் பாத்துக்கணும். இப்ப வந்து என்கிட்ட குடுக்கறீங்களே, இது சரி கிடையாது. இல்ல இல்ல, இதுதான் சரி அப்படின்னு சொன்னதுல மாமியார் ரொம்ப சந்தோஷப்பட்டு, வாங்கிக்கம்மா, குடுக்கறால்ல, வேண்டான்னு சொல்லாத, வாங்கிக்க அப்படின்னு சொன்னாங்க. அவனியும் வேற வழி இல்லாம வாங்கிக்கிட்டா. அன்னையிலிருந்து அவனி மாமியார் என்னென்னலாம் கேக்குறாங்களோ அது எல்லாத்தையும் செஞ்சு கொடுத்தா. மாமியார் சொல்றபடியெல்லாம் கேட்டுக்கிட்டு அதே மாதிரி நடந்தா. மாமியாரும் மருமகளும் ரெண்டு பேரும் சேர்ந்து சின்ன சின்ன ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட நிறைய ட்ரெஸ் எடுத்தாங்க. அவங்க புருஷங்க எவ்ளோ சொல்லியும் ரெண்டு பேரும் அத காதுல வாங்கல. இப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் அவனி விதவிதமான ஸ்வீட்டை எல்லாம் செஞ்சு சாரதா கிட்ட கொடுத்தா. அத பார்த்த ரமேஷ்,
அம்மா, என்னம்மா இது? உனக்கு சுகர் இருக்குல்ல, இதெல்லாம் சாப்பிட்டா நிலைமை என்ன ஆகுறது? கொஞ்ச நாளா பாத்துக்கிட்டேதாம்மா இருக்கேன், வரமுறை இல்லாம நீ பாட்டுக்கு சாப்பிட்டுக்கிட்டு இருக்க. முழங்கால்ல வலி, இதய வலி, ஆனாலும் இப்படி சாப்பிடுற. எதுக்காகம்மா இப்படி பண்ற?
போடா, நீயும் உன் பொண்டாட்டியும் சேர்ந்து இத சாப்பிடாத அத சாப்பிடாதன்னு என்ன பட்டினி போட்டீங்க. இப்ப பாத்தியா, என் சின்ன மருமவ வந்தா வாய்க்கு ருசியா எல்லாம் செஞ்சு தரா. இது எல்லாத்தையும் சாப்பிட்டு பலமா இருக்கனே தவிர ஒன்னும் சீக்கு வந்துரல. அன்புனா இதுதான்டா அப்படின்னு சொன்னாங்க. அத கேட்டுட்டு ரமேஷ் ரொம்ப கவலையா அந்த இடத்த விட்டு போனான். அப்போ அதையெல்லாம் கேட்ட பிரசாத் அந்த இடத்துக்கு வந்தாரு.
அம்மா அவனி, உன் அத்தைக்கு மூளை இல்ல. அவ சொல்றத நீ எதுக்காகம்மா கேட்டு அப்படியே நடக்கற? இந்த மாதிரி சாப்பாடெல்லாம் குடுக்காதம்மா.
அவர் அப்படிதான் சொல்லுவாருமா, யார் சொல்றதையும் கேட்காத, நான் சொல்றத மட்டும் கேளு, உன் இஷ்டப்படி செய்யு அப்படின்னு சொன்னாங்க சாரதா. அத கேட்டுட்டு பிரசாத் கோபப்பட்டு அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. Anamika அத பார்த்து மனசுக்குள்ள வருத்தப்பட்டா. அத்தைக்கு ஏதாவது ஆயிடுச்சுன்னா எல்லாருக்கும் கவலையாயிடும். அவனுக்கு எத்தனை தடவை சொன்னாலும் அது புரிய மாட்டேங்குது. இனிமே எல்லாம் கடவுள் கையில தான் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு அங்கிருந்து கிளம்புனா. கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறமா சாரதாக்கு திடீர்னு உடம்பு சரியில்லாம போச்சு. சுகர் பயங்கரமா ஏறி போச்சு. கை கால் வலி வேற. மாத்திரைகளை போட்டுக்கிட்டு படுத்த இடத்த விட்டு நகர முடியாம படுக்கையா கடந்தாங்க. அம்மா அவனே, என்னால எந்திரிக்க முடியலையே, வந்து கொஞ்சம் உதவி பண்ணு. நான் கை வேலையா இருக்கேன் அத்த, நீங்களே எப்படியாவது எந்திரிங்க. இது எல்லாத்தையும் நீங்களே தேடிக்கிட்ட வெனதானே? எல்லாரும் வேண்டாம் வேண்டான்னு சொல்ல எனக்கு வேணும் வேணும்னு சாப்பிட்டீங்க, இப்போ அனுபவிக்கிறீங்க, நல்லா அனுபவிங்க அப்படின்னு அவனி அவங்கள சும்மா சும்மா மனச கஷ்டப்படுத்திட்டே இருந்தா. அத கேட்ட Anamika, அவனி என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ? அத்தை கூப்பிடுறாங்க கேட்கவே மாட்ற. அவங்களுக்கு சேவை செய்யறதுல என்னதான்? ஏதாவது வேலை இருந்தா அப்புறமா பாக்கலாம், முதல்ல அத்தைய கவனி. நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கக்கா? அத்தைய நீ கவனிச்சுக்கலாம்ல.
அத்தைக்கு என்ன விட உன்ன தான் ரொம்ப புடிக்கும் தெரியும்ல? எல்லாத்துக்கும் உன்ன தானே கூப்பிட்டுக்கிட்டே இருக்காங்க. நீ வந்ததுல இருந்து என்கிட்ட பேசுறது கூட இல்ல, பதில் கூட சொல்ல மாட்றாங்க. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவங்க கிட்ட போறது? அத்தைக்கு சேவை செய்யாம இருக்கறதுக்கு இது உனக்கு ஒரு சாக்கு. போ, நிஜமா செய்யணும்னு தோணுச்சுன்னா இந்த மாதிரி சாக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. அத கேட்டதும் Anamika கோபமா அங்கிருந்து போய் மாமியார பாத்ரூம்க்கு கூட்டிக்கிட்டு போனா. அப்புறம் அவங்கள தொடச்சு விட்டுக்கிட்டே இப்படி சொன்னா. அத்த, இது ஆர்டரு இல்ல ரிக்வெஸ்ட் எப்படி வேணா எடுத்துக்கோங்க. ஆனா சொல்றத கேளுங்க. ஆனா கொஞ்ச நாளைக்கு நான் சொல்ற மாதிரி கேக்கணும். நான் செய்யற சாப்பாடு தான் சாப்பிடணும். உங்க ஆரோக்கியம் மறுபடியும் நல்லா ஆகுற வரைக்கும் இப்படிதான் செய்யணும். புரிஞ்சுதா உங்களுக்கு? அதுக்கு மாமியார் சரின்னு சொன்னாங்க. அன்னையில இருந்து மாமியாருக்கு சாப்பாடு Anamika தான் செஞ்சு ஊட்டி கூட விட்டுட்டு இருந்தா. ரெண்டே வாரத்துல சாரதா எழுந்து நடக்கவே ஆரம்பிச்சிட்டாங்க. வழக்கம் போல அவங்க வேலைய அவங்களே செஞ்சாங்க. அப்போ கீதா சாரதா கிட்ட வந்து இப்படி சொன்னாங்க. அண்ணி, இப்பவாவது புரிஞ்சுக்கிட்டீங்களா சின்ன மருமகளுக்கும் பெரிய மருமகளுக்கும் எவ்ளோ வித்தியாசம் இருக்குன்னு? நம்ம எது நல்லதுன்னு நினைக்கிறோமோ அது பூராவுமே கெட்டது. எது கெட்டதுன்னு நினைக்கிறோமோ அதுதான் நல்லது. இப்பவாவது Anamika வோட நல்ல மனச புரிஞ்சுக்கோங்க. அந்த பொண்ணு சொல்றத செய்யுங்க. நீங்களும் நல்லா இருப்பீங்க, குடும்பமும் நல்லா இருக்கும். நீ சொல்றது சரிதாண்டிம்மா. சின்ன மருமக நான் சொன்னத கேட்டா. ஆனா என் பெரிய மருமக தான் என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டா. எது எப்படியோ என் பெரிய மருமக தங்கம், சின்ன மருமக இல்லம்மா. அவளோட புத்தி என்னன்னு இப்பதான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். அந்த பக்கம் வந்த அவனி அவங்க சொன்னதையெல்லாம் கேட்டுட்டா. நீங்க சொல்றத தானே நான் செஞ்சேன். செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு இப்ப என் மேல பழிய போடுறீங்க. நீங்க கேட்டத செஞ்சு கொடுத்தேன். நீங்க சொன்னத அப்படியே கேட்டேன். அது என்னோட தப்பா? யார் சொன்னதையும் நீங்க கேக்கல. இப்ப நான் நல்லவ இல்லன்னு எல்லார்கிட்டயும் சொல்றீங்க. அது இல்லடா அம்மா அவனிய அப்படின்னு அவனி ஏதோ சொல்ல வரும்போது இதையே சாக்கா வச்சு அவனி பெரிய தகராறு பண்ணா. வீட்ல உள்ள எல்லாருமே அந்த இடத்துக்கு வந்தாங்க. வீதியில நிறைய பேரு அந்த சண்டைய பார்த்தாங்க. அந்த குடும்ப சண்டை ரொம்ப பெருசாச்சு. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க அவங்கள ரொம்ப ஆச்சரியத்தோட அதிர்ச்சியோட பார்த்தாங்க. அவனி, எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க. எல்லாரும் நம்மள பத்தி ரொம்ப கேவலமா பேசுவாங்க. நீ வீட்டுக்குள்ள முதல்ல வா. நீ சொன்னா நான் கேக்கணுமா? உன்னை நல்லவன்னு சொன்னதுனால உனக்கு தெரியல, என்ன கெட்டவன்னு சொல்றாங்க, எனக்கு வலிக்குது அப்படின்னு Anamika வ கூட வாய்க்கு வந்தபடி இஷ்டப்படி திட்டிக்கிட்டே இருந்தா அவனி. அப்போ மாமியார் அவனி கன்னத்திலே அரைஞ்சாங்க. அவனி கூட மாமியார திருப்பி அரைஞ்சிட்டா. அத பார்த்த அக்கம் பக்கத்துல இருந்தவங்க, வீட்ல இருந்தவங்க அதிர்ச்சியானாங்க. உடனே சுரேஷ் அவனிய அரைஞ்சான். என் மேலேயே கைய வைக்கிறீங்களா அப்படின்னு வீட்டுக்குள்ளார போய் அழுதுகிட்டே துணிமணியெல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போயிட்டா. யாரும் அவள தடுத்து நிறுத்தவே இல்ல, எதுவும் சொல்லல. எல்லாரும் வீட்ல அமைதியா நின்னுக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கு ராத்திரி சமயம்.
அம்மா, அவளுக்கு நான் ஃபோன் பண்ணினேன். அவளுக்கு இங்க இருக்கறதுக்கு இஷ்டம் இல்லையாம். அவங்க அம்மா அப்பா என்ன வீட்டோட கூப்பிடுறாங்க. நான் என்ன பண்றதுமா?
என்கிட்ட என்னப்பா கேக்குற, உனக்கு இஷ்டப்படி நீ செய்யு அப்படின்னு சொன்னதுனால சுரேஷ் அவங்க அப்பா கிட்ட சொல்லிட்டு வீட்ல உள்ளவங்கள்ட்ட சொல்லிட்டு துணிமணியை எடுத்துக்கிட்டு போயிட்டான். சாரதா ரொம்ப கவலையில இருந்தாங்க. அத்த, காலையில இருந்து எதுவுமே சாப்பிடல. இப்படியே இருந்தா உடம்புக்கு என்ன ஆகுறது? இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? உங்க உடம்புக்கு ஏதாவது வந்துட்டா? நடந்தது நடந்து போயிடுச்சு, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா எப்படி அத்த? உங்கள பேசுறதுக்கு அந்த பொண்ணு கூட இப்ப இல்லல்ல அப்படின்னு கெஞ்சி கேட்டு அவங்கள ரெண்டு வாய் சாப்பிட வச்சா. அது எல்லாம் பார்த்த சாரதா அழுதுகிட்டே சொன்னாங்க, அம்மா Anamika, நீ என் மருமக இல்லம்மா, மக அப்படின்னு எழுந்து வந்து அவள அணைச்சுக்கிட்டாங்க. அன்னையில இருந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தது. சுரேஷ் அவன் இஷ்டத்துக்கு இருந்தான். சாரதா குடும்பத்துல சாரதா, Anamika குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்து வந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாரும் அவனி மேலதான் தப்புன்னு சொன்னாங்க. Anamika ரொம்ப நல்ல மருமகன்னு பாராட்டுனாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய். Anamika, அவனி, அஞ்சலி மூணு பேரும் ஒரு வீட்டு மருமகள்கள். அவங்க மூணு பேரும் ராத்திரியில மட்டும்தான் சமைப்பாங்க. அவங்க ஏன் அப்படி பண்றாங்க, எதனால அப்படி பண்றாங்கன்னு யாருக்கும் தெரியாது. சாரதாவுக்கு மூன்று மகன்கள், ரமேஷ், சுரேஷ், அருண். எல்லாருக்கும் ஒரே நேரத்துல கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சாங்க. அதனால ஒரே கிராமத்தை சேர்ந்த மூன்று பெண்களை கல்யாணத்துக்கு ரெடி பண்ணாங்க. ரமேஷுக்கு Anamika வ, சுரேஷ்க்கு அவனிய, அருணுக்கு அஞ்சலிய கொடுத்து கல்யாணம் பண்ணாங்க. கல்யாணம் ஆன அடுத்த நாளே Anamika கிட்ட மாமியார் இப்படி பேசுனாங்க. அம்மா Anamika, என் புள்ள ரமேஷுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம். பகல்ல தூங்குவான், ராத்திரில முழிச்சிட்டு இருப்பான். ராத்திரில மட்டும்தான் சாப்பிடுவான், ராத்திரியில மட்டும்தான் முழிச்சுக்கிட்டு இருப்பான். பகல்ல எதுவும் பண்ண மாட்டான், நைட்டு தான் சாப்பிடுவான். நீயும் பகல்ல தூங்கி ராத்திரியில முழிச்சு இருக்க பழகிக்கோமா. அத கேட்ட Anamika மௌனமா இருந்தா. ஐயோ, கல்யாணத்துக்கு முன்னாடி இத சொல்லிருந்தா இந்த கல்யாணத்துக்கே ஒத்துந்திருக்க மாட்டேன். இப்ப என் தலையில இடிய கொண்டு வந்து போடுறாங்களே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது, என்னம்மா அப்படியே நிக்கிறியே, என்ன விஷயம்? அது ஒண்ணும் இல்ல அத்த, நீங்க சொல்ற மாதிரியே பழகிக்கிறேன். Anamika அப்படி சொன்னதும் சாரதா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. இது எல்லாத்தையும் தூரத்துல இருந்து பாத்துக்கிட்டு இருந்த அவனி தன்னோட மனசுக்குள்ள நினைச்சா, அப்பாடா, எனக்கு ஒரு பிரச்சனை தீந்துது, இப்பவே மாமியார் கிட்ட சொல்லலாம் அப்படின்னு நினைச்சு மாமியார் கிட்ட போய் அவங்க கிட்ட விஷயத்த சொன்னா. அத்த, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும், நீங்க ஒண்ணும் நினைச்சுக்க மாட்டீங்களே? என்ன விஷயமா? எதுவா இருந்தாலும் சொல்லு. அத்த, நானு ஒரு அஞ்சு வருஷமா வேலை விஷயமா அமெரிக்கால இருந்தேன். எனக்கும் அந்த வாழ்க்கை தான் பழக்கம். திரும்பவும் இங்க மாத்திக்கணும்னா ரொம்ப கஷ்டமா இருக்கும். உங்க புள்ளகிட்ட அதை எப்படி சொல்றதுன்னு புரியாம ரொம்ப தவிச்சுக்கிட்டு இருந்தேன். நீங்க Anamika அக்கா கிட்ட பேசுறத நான் கேட்டேன். கேட்டதுக்கு அப்புறம் தான் நிம்மதியா இருக்கு. நானும் அக்காவும் சேர்ந்து ராத்திரியில வேலை செஞ்சுக்கிறோம். உங்க புள்ளகிட்ட பகல்ல தூங்க சொல்லுங்க அத்த. ஆனா அவனோட வேலை பகல்ல தானமா இருக்கும், ராத்திரில இல்லையே.
உண்மைதான் அத்த, அவரை நைட் ஷிஃப்ட் பார்க்க சொல்லுங்க அத்த. இத நான் சொல்லலாம், ஆனா எப்படி எடுத்துப்பாரோன்னு பயமா இருக்கு அப்படின்னு சொன்னதும் அவங்க சரின்னு சொன்னாங்க. நேரா சுரேஷ் கிட்ட போனாங்க. இந்த விஷயத்த சொன்னாங்க. அவனும் அத கேட்டுட்டு,
ஒன்னும் பரவால்லம்மா, நான் நைட் ஷிஃப்ட் பாத்துக்கறேன். இத அவனிகிட்டயே சொல்லிடுங்க.
அப்படின்னு சொன்னதும் அந்த விஷயத்த அவனிகிட்ட ரொம்ப சந்தோஷமா சொன்னாங்க. அவனியும் அதை கேட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டா. அந்த வீட்ல புது மருமகள்கள் எல்லாரும் சந்தோஷமா இருந்தாங்க. ராத்திரி சமயத்துல Anamika அவனி ரெண்டு பேரும் நல்லா சமைச்சிட்டு வீட்டு வேலை சமையல் வேலையெல்லாம் செஞ்சுட்டு தன்னோட புருஷங்களுக்கு ராத்திரியில சாப்பாடு போட்டுட்டு இருப்பாங்க. யாருக்கும் தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு மாடியில கிச்சனை அமைச்சுக்கிட்டாங்க. ரெண்டு மருமகள்களும் சந்தோஷமா இப்படி இருந்தாங்க. ஆனா மறுநாள் காலையில நிறைய பாத்திரம் விழறதுனால அஞ்சலி கடுப்பானா. உடனே மனசுக்குள்ள, ராத்திரி முழுக்க இவளுங்க முழிச்சுக்கிட்டு சமையல் பண்றாளுங்க, இவ்ளோ பாத்திரத்தை யாரு இங்க தேய்க்கறது, எல்லாம் என் தலையெழுத்து, இப்பேற்பட்ட மருமகளுங்க வந்திருக்காங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப கடுப்பா இருந்தா. நாட்கள் இப்படியே போச்சு. அஞ்சலி காலங்காத்தால எழுந்து இவ்ளோ வேலை பார்க்க முடியாம அத்தை கிட்ட வந்து, அத்தை நானும் இப்பையில இருந்து ராத்திரியிலேயே வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு பகல் முழுக்க தூங்குறேன். ஏன்னா இவ்ளோ வேலைய ஒத்தையால பார்க்க முடியல. அவளுங்க என்னன்னா ராத்திரியில ஒன்னா வேலை செய்யறாளுக, குறுக்கெலும்பு உடஞ்சிரும் போல இருக்கு காலையில வேலை செஞ்சு. அவங்க ரெண்டு பேரும் சமையல தவிர வேற எதுவும் செய்யறதில்ல. அது மட்டுமா, காலங்காத்தால எழுந்து போனா அவ்ளோ பாத்திரத்து மூஞ்சில தான் முழிக்க வேண்டியதா இருக்கு. என்னால முடியலடி ஆத்தா, நானும் ராத்திரிக்கே சமையல் செய்யறேன், ஏதாவது வேலைன்னா அதையும் ராத்திரியே செய்யறேன், பகல்ல ரொம்ப சிரமம். அதுக்கு சாரதாக்கு என்ன பேசுறதுன்னு ஒன்னும் புரியாம நின்னாங்க. அந்த இடத்துக்கு அருண் வந்திருந்தான்.
எங்க அண்ணனுங்க ரெண்டு பேரும் சாஃப்ட்வேர் இன்ஜினியர். நான் கிடையாது. நான் சிவில் இன்ஜினியர். என்னால பகல்ல தான் வேல செய்ய முடியும். நைட் ஷிஃப்ட்லாம் கிடைக்காது. என் அண்ணனுங்களுக்கு மட்டும் தான் அந்த ஃபெசிலிட்டி.
அப்படின்னு அருண் சொன்னான். உடனே அஞ்சலி, பகல் முழுக்க உங்க அம்மா வேலை செய்வாங்க, ராத்திரில நல்லா கொரட்டை விட்டு தூங்குங்க அப்படின்னு அவர்கிட்ட சொன்னதுனால அருணுக்கு கோவம் வந்துருச்சு. ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்க. சாரதா சண்டைய நிப்பாட்டினாங்க. டேய், அவ சொல்றத கேளுடா, அவளுக்கு என்ன கஷ்டமோ அதை விட்டுட்டு நீயும் சேர்ந்து சண்டை போட்டா அவ மனசுல இருக்கிறது எப்படி தெரியும்?
அம்மா, இதுல என்னத்தம்மா சொல்ல? நானும் இவளும் வடக்கு தெற்கு மாதிரி இவ்ளோ தூரமா வாழறதெல்லாம் ஒரு குடும்பமா சொல்லு?
இன்னாங்க நான் சொல்லிப்புட்டேன் அவ்ளோதான், வேலைய மாத்தி புடுங்க, இல்லன்னா தனி குடித்தனம் போயிரலாம் அப்படின்னு கடினமா சொன்னதுனால எல்லாரும் வாய மூடிக்கிட்டாங்க. இப்ப போய் தூங்க போறேன் அப்படின்னு ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டா. ஆனா அவளுக்கு தூக்கமே வரல. யோசிச்சுக்கிட்டே இருந்தா. பகல்ல இவளுகளுக்கு எப்படி தூக்கம் வருதோ, எதுவுமே விளங்கலையே அப்படின்னு எப்படி எப்படியோ நினைச்சு தூங்கிட்டா. ராத்திரி நேரமாச்சு. வீட்ல சுரேஷும் ரமேஷும் எழுந்து வேலைய பார்க்க ஆரம்பிச்சாங்க. மனைவிகள் ரெண்டு பேரும் மேல போய் சமைக்க ஆரம்பிச்சாங்க. அங்க ஏற்கனவே அஞ்சலி இருந்தா. அங்க அஞ்சலி சமைச்சிட்டு இருக்கறத ரெண்டு மருமகள்களும் பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்ன அஞ்சலி, இந்த நேரத்துல இங்க வந்து எதுக்காக சமைக்கிற? ஆமா அஞ்சலி, ரொம்ப ஆச்சரியமா இருக்கே.
நீங்க ரெண்டு பேரும் ராத்திரி முழுக்க கஷ்டப்பட்டா என்னால மட்டும் எப்படி நிம்மதியா தூங்க முடியும்? அதனால தான் இன்னையில இருந்து நானும் உதவிக்கு வரேன். எல்லா வேலையிலயும் நானும் உதவி பண்ண போறேன். அத கேட்ட உடனேயே ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அப்பனா சரி, மூணு பேரும் சேர்ந்து ராத்திரியே சமைக்கலாம். அதுவும் சரிதான். இந்த சமையல தவிர இருக்க மத்த வேலையெல்லாம் அத்தையே பாத்துருச்சு. நமக்கு இது ஒண்ணுதான் வேலை அப்படின்னு சொன்னதும் மத்த ரெண்டு பேரும் ஆமான்னு சொல்லி சிரிச்சாங்க. அவங்க எல்லாரும் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி வாழ ஆரம்பிச்சாங்க. அவங்களோட சமையல் வாசனை அக்கம் பக்கத்துல எல்லாம் போச்சு. அப்ப பக்கத்து வீட்டு ரம்யா அந்த வாசனைய நுகர்ந்து தூக்கத்துல இருந்து எழுந்தா. என்ன ஆச்சரியம், இந்த நேரத்துல யாரு சமைச்சுக்கிட்டு இருக்கா அப்படின்னு நினைச்சு மாடி மேல ஏறி வந்தா. மூணு மருமகள்களும் சமைக்கிறத பார்த்தா ரம்யா. அப்படின்னா சாரதா சித்தி சொன்னது உண்மைதானா? ஏன் இவங்க வெளிய வர மாட்றாங்கன்னா அமெரிக்கா உத்தியோகம் அது இதுன்னாங்க. அமெரிக்காக்காரங்க மாதிரி மூணு பேரும் ராத்திரியில சமைக்கிறாங்களே, வாசனை ரொம்ப நல்லா வருதே அப்படின்னு நினைச்சு அவங்க மூணு பேரையும் கூப்பிட்டா. அவங்க கூப்பிட்டதை கேட்ட Anamika, வா ரம்யா, எங்க கல்யாணத்துக்கு வந்தது அதோட இப்பதான் பாக்குறேன். வா, நீயும் சுட சுட சாப்பாடு வந்து சாப்பிடு. நான் ஏற்கனவே சாப்பிட்டேன்க்கா, உங்க மனசு கோண வேண்டாம், சாப்பாட குடுங்க, நான் காலையில சாப்பிட்டுக்கறேன். அதுக்கு Anamika சரின்னு சொல்லி அவளுக்கு சாப்பாடு கொடுத்தா. அதை எடுத்துக்கிட்டு ரம்யா வீட்டுக்கு போனா. நாளைக்கு காலையில சமைக்கிறதுக்கு சீக்கிரம் எழுந்திருக்க வேண்டாம், இத சாப்பிட்டுட்டு அவரே ஆபீஸ்க்கு போயிடுவாரு. தினமும் எப்படியாவது ஏதாவது காரணம் சொல்லி அலாரம் வச்சாவது இவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே சாப்பாட வாங்கி வச்சிரணும் அப்படின்னு நினைச்சா ரம்யா. அவ நினைச்ச மாதிரியே தினந்தோறும் அலாரம் வச்சு எழுந்திருச்சு அவங்க சமைக்கிற நேரமா பார்த்து அவங்க கிட்ட பேச்சு கொடுத்துக்கிட்டே அவங்க கிட்ட சாப்பாடு வாங்கிக்கிட்டு இருந்தா. இது இப்படி இருக்க தினந்தோறும் மூணு மருமகள்களும் விதவிதமான சமையலெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு பாத்திரத்தை போட்டதும் மறுநாள் காலையில பாத்திரம் அதிகமா இருக்கும். அத பார்த்த மாமியார் சாரதா தலையில கைய வச்சுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம துணி, வீட்டை சுத்தம் பண்றது இவ்ளோ வேலைங்க. இது எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கிட்டு, ஐயையோ இது ரொம்ப கஷ்டம், என் புருஷன்கிட்ட பேசி எல்லாரும் ராத்திரியில முழிச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி செய்யணும், அப்ப எல்லா வேலையும் ராத்திரியே பாத்திரலாம், காலையில எல்லாரும் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சு பிரசாத் கிட்ட விஷயத்த சொன்னாங்க.
நான் என்ன சொல்றது, நீ சொன்னா சரிதான். நம்ம சங்கதி எல்லாம் ஓகே தான். பாவம் அருணோட சங்கதி என்ன?
அவன் ஏதோ வேலை தேடிக்கிட்டு இருக்கானா, அது வரைக்கும் வழி இல்ல அப்படின்னு சொன்னதுல அவரும் சரின்னுட்டாரு. மறுநாள்ல இருந்து மாமியார் மாமனார் கூட ராத்திரி சமையல்ல மருமகள்களோட இணைஞ்சுக்கிட்டாங்க. எல்லாரும் ராத்திரியில வேலை செஞ்சதுனால அருண் மட்டும் ரொம்பவே கஷ்டப்பட்டான். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் அருணுக்கு வேற வேலை கிடைச்சது. அவனும் இப்போ ராத்திரியில அவங்களோட சேர்ந்து வேலை பார்த்தான். பகல் நேரத்துல அக்கம் பக்கத்துல யாருமே அவங்க கிட்ட பேசுறதே இல்ல. அவங்களுக்கு சாரதா குடும்பத்தோட பழக்கம் பழகி போயிடுச்சு. அந்த குடும்பத்துக்கு அமெரிக்கா குடும்பம்னு பேரு கூட வச்சுட்டாங்க. அக்கம் பக்கத்துல உள்ள சில பெண்கள் எல்லாம் வேணும்னே ராத்திரி சமயத்துல அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட பேச்சு கொடுத்து சாப்பாட வாங்கிட்டு போறத வழக்கமா வச்சிருந்தாங்க. அத சாப்பிட்டவங்க கண்டிப்பா மறுபடியும் வருவாங்க.
ஏன்னா மருமகள்களோட கைருசி அவ்ளோ நல்லா இருக்கும். வந்தவங்களுக்கு இல்லன்னு சொல்லாம அவங்களும் சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தாங்க. இது மூலமா சாரதா குடும்பத்துக்கு நிறைய நஷ்டம் வந்தது. சாரதா இதெல்லாம் முடியாது, நம்ம தான் எப்படியாவது அவங்கள வரவிடாம தடுக்கணும்னு சொன்னாங்க. பகல் வேளையில ஒரு வேலைக்காரிய வச்சாங்க. அவங்க மத்த வேலைகளையெல்லாம் பாத்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு மத்த விதத்துல உதவியா இருந்தாங்க. ராத்திரி வேளையில மருமகள்களோட சமையல கூட அவங்களே சேர்ந்து செஞ்சாங்க. இதனால அக்கம் பக்கத்துல இருக்க யாரும் இவங்க கிட்ட பேச்சு கொடுக்கறதுக்கு வர்றது இல்ல. இந்த விதமா அவங்க அவங்க வேலையில அவங்க அவங்க பிஸியா இருந்து ராத்திரியில முழிச்சு இருந்து சமையக்காரி செய்யறத சாப்பிட்டு சந்தோஷப்பட்டாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். அது வரைக்கும் பாய் பாய்.